நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இன்னொரு முக்கியமான ஏரியா, ஆண்கள் பயப்பட மாட்டார்கள் இல்லை, பொதுவாக அப்படிதான் நம்பப்படுது. எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் அல்லது கொஞ்சம் பயந்தவன் அப்படின்னு வேணா சொல்லுவாங்க ஒழிய பயப்பட மாட்டாங்க பொதுவாக ஆண்கள். ஆனால் உண்மையாக சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய பயந்தாங்குழி?
நான் வந்து ரொம்ப பயந்தாங்குழி சார்.
ஆ,
நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே வந்து வெளியே போக மாட்டேன்.
நைன் ஓ கிளாக் மேலே வெளியே போக மாட்டீங்களா?
கடைக்கு போகணுன்னா கூட நான் போக மாட்டேன்.
ஏன்?
அவ்வளோ பயம் எனக்கு. அது வந்து சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மா வந்து நான் வந்து நைட்டில் வெளில போவேன்ட்டு ஒரு கருப்பு கலர் கவரை வந்து பறக்க விட்டு இதை பார் பேய் போகுது அப்படின்னுவாங்க.
ஆ ஆ
அதனாலே என்ன பண்ணுச்சு, அதுலேருந்தே எனக்கு வந்து பயம் தொத்திக்கிச்சு.
ஒம்பது மணிக்கு மேலே இப்பவும் போகிறதில்ல, அவசரம்னாலும் போகிறதில்ல.
அவசரம்னா அப்பா இல்லை அம்மா இல்லைன்னா வெளில வந்து நிற்கணும். நான் கடைக்கு போயிட்டு வர வரலும் வெளில வந்து அவங்க நிற்கணும், அப்போ தான் போவேன்.
ஓ ஓ சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய பயந்தாங்குழிகள்?
சார், நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை அம்மா அப்பாவுக்கோ தாய் ஒய்ஃபுக்கோ உடம்பு சரியில்லை சீரியஸாக இருக்கும்போது நேச்சுரலாக அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம தைரியமாக இருக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு என்ன நடக்குமோ, அவங்களுக்கு நம்ம பார்த்துக்கணுமேன்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே, அதாவது
அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான காரியம்.
எதையுமே ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லப்படும், ஆனால் நமக்கு பயமாக தான் இருக்கும்.
பயமாக தான்.
ஓகே, வேற வேற
ரோட் கிராஸ் பண்ண பயப்படுவேன்.
ரோட் கிராஸ் பண்ண பயப்படுவீங்க, இது என்ன புதுசாக இருக்குது?
ரோட் கிராஸ் பண்ண தெரியாது சார், பயப்படுவேன்.
ரோட் கிராஸ் பண்ண தெரியாதா? என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
B Com final year.
B Com final year. B Com final இயரில் ரோடு கிராஸ் பண்ண தெரியாது,
நான் வெளியில் காமிச்சிக்க மாட்டேன். யாராவது கூட வராங்கன்னா அவங்க கையை பிடிச்சி குடுகுடுன்னு ஓடி வந்துடுவேன்.
ஏன் ஒரு மாதிரி பயமா அது?
பயம்.
ஓ, வேற என்ன பயந்தாங்குழிகள்?
ரெண்டு பயம் சார். ஒன்று எங்கள் அப்பா, ரெண்டாவது வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க இறந்துருவாங்களான்னு எனக்கு ஒரு பயம் உண்டு.
ஸோ உண்மையாக சைக்கலாஜிக்கலாக கரெக்டாக சொன்னார். ரொம்ப நெருக்கமானவங்க செத்து போயிடுவாங்களோ இறந்துருவாங்களோன்னு பயம் வருது நீங்களா?
ம்.
அது அது ஏன் வருது? அப்போ அது எப்படிப்பட்ட உணர்வு?
நான் இமேஜின் பண்ணி பார்ப்பேன் சார், இவங்க இறந்தா என்ன ஆகும் அப்படின்னு. அந்த ஆப்சன்ஸை நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பேன்.
ஆஹா, உங்களுக்கு என்ன பயம்? நீங்கள் எந்த அளவு பயந்தாங்குழி?
ஹ ஹரார் ஃபிலிம்ஸ் வந்து போடுறாங்கன்னு சொன்னாங்களே அந்த தேட்டர் பக்கம் கூட போக மாட்டேன்.
ஹாரர் ஃபிலிம்ஸ் போகிற தேட்டர் பக்கம் கூட போக மாட்டீங்களா?
அவ்வளோ ஈஸியாக அந்த ஹாரர் ஃபிலிம்ஸ் போகிற தேட்டர் பக்கம் க்ராஸ் பண்ண மாட்டேன். ஹாரர் ஃபிலிம் போஸ்டர்ஸ் பார்த்தா கூட பேர் படிக்கும்போதே பாதி பேர் படி அருந்ததிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பயப்பட்டேன்.
ஆ
ஒரு பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸோடு தான் போனேன் அருந்ததி போகிறதுக்கே.
ஆ
நான் பைக் ஒரு ஃபாஸ்ட்டாக ஓட்டினா எனக்கு பிடிக்கும். ஆனால் என் ஃப்ரெண்டு ஃபாஸ்ட்டாக ஓட்ட பின்னாடி உட்காந்துட்டு போனால் பயமாக இருக்கும்.
ஆ பில்லியனில் உட்காந்து பக்கத்தில் பயமாக இருக்கும்.
பின்னாடி உட்காந்து அப்புறம் ஃப்ளைட் ஜேர்னி பயமாக இருக்கும்.
ஓகே, பட் அது எப்படி மறைப்பீங்க? ஏன்னா நீங்களே வேகமாக வண்டி ஓட்டுறவர்ல, அவர்கிட்ட சொல்லுவீங்களா மெதுவாக போடான்னு சொல்லுவீங்களா, இல்லை நீங்கள் அப்படியே பல்ல கடிச்சிட்டு உட்காந்துவீங்களா?
ஒன்றா ஒரு கெத்து போய்டும்ல, அதனால சொல்ல மாட்டேன். ஆனால் பயமாக இருக்கும், பயங்கர பயமாக இருக்கும்.
பயமாக இருக்கும்.
டப்புன்னு இந்த கடையில் நிப்பாட்டலாம் அப்படின்னு ஏதாவது போய் சொல்லுவேன்.
பாஸ் கூட கூப்பிடும்போது திடீர்னு காலைல கூப்பிட்டாருன்னா அவர் என்ன கேட்க போகிறாரோ ஏது கேட்க போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து.
சப்பா, கரெக்டாக சொன்னீங்க சார். இதுக்கு பயந்தவன் தான் சார் நிறைய பேர் நாட்டில்.
பெட்ரூம்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த பெட்டுக்கு போற வரைக்கும் பெரும் பயமா இருக்கும்.
அதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குமா?
ஆமா. அந்த சமயம் தான் ஏதோ ஊர்ல இருக்கிற எல்லா பேயும் நம்மள தொரத்துற மாரி ஒரு ஃபீல் இருக்கும். போய் அந்த பெட்ல அப்படியே அதுவும் அந்த பெட்டு கிட்ட போம்போது கீழ ஒரு கேப் இருக்கும்ல, அந்த வழியா யாராவது வந்து புடிக்கிறாங்களான்னு ஜம்ப் பண்ணி போய் உட்காருவோம் அதுல.
ஓஹோ, ஓகே. வேற?
அது மாதிரி மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நடக்கும்போது தெருநாய் பயம் இருக்கும்.
ஆ, பெரும் பயம் சார் அது.
தெருநாய் தொல்லை பயம் கண்டிப்பாக
அது அது எப்படி சமாளிப்பீங்க? தெருநாய் இந்த நைட்டு நடந்து போகல, அது நான் ஒன்று குலைக்க ஆரம்பிச்சா வரிசையாக பின்னாலே வேற வருங்க.
கண்டிப்பாக அது வீட் வரிசையாக பின்னாடியே வரும். வீட்டு ரீச் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது.
வேற எது எது குறித்து பயம்?
மிக உயரமான இடத்துலேருந்து கீழே பார்க்கும்போது பயம் இருக்கும்.
ஹைட்லேருந்து கீழே பார்க்கல பயம்,
பயம்.
ரோலர் கோஸ்டர் ரைட்ஸ் அப்போ போகும்போது நல்லா டைட்டாக தான் பெல்ட் போட்டிருப்பாங்க. அது கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்க மாதிரி தெரியும் போது ஒரு பயம் வரும் பாருங்க நம்மளுக்கு.
கரக் கரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஆ,
அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இந்த பயம் காட்டாமல் நடித்தல்னு ஒன்று உண்டு. இந்த நீங்கள் ரோலர் கோ ரோலர் கோஸ்டர் சொன்னவொடனே ஞாபகம் வந்துச்சு. நானும் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், தீம் பார்க்கில். ஆக்சுவலாக ஆண்களுக்கு பயங்கர பயமாக இருக்கும், பெண்கள் தான் ஃபஸ்ட்டு ஓடி போய் ஏறுவாங்க அந்த ரோலர் கோஸ்டரில். கூட வந்து வேறு வழி இல்லாமல் நானும் வரேன் அப்படின்ட்டு தான் போய் ஆகணும். அது மாதிரி இந்த பயத்தை வெளிக்காட்ட முடியாமல் எங்கெங்கெல்லாம் பயப்படுறீங்க?
நான் ரொம்ப லேட் நைட் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வருவேன் சார். அந்த டைமில் லைட்டாக நாய் படுத்துன்னு இருக்கும், தனியாக இருக்கும். பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும். பேக் மாட்டின்னு இருப்பேன், அதை எடுத்து கையில் வச்சுப்பேன். கண்டிப்பாக அது நம்மளை கடிக்க வந்தால் நம்ம அடிக்கணும், அந்த ஒரு பயம் உள்ளே இருக்கும்.
ஆ
அதோடையே தான் நடந்து என் அந்த ஸ்ட்ரீட், என் வீட்டு கேட்டு என்ட்ரன்ஸ் ஆகிற வரையும் அங்கே போயின்னு இருப்பேன்.
ஆக்சுவலாக அவர் சொன்ன மாதிரியே எங்கள் அப்பாவை கண்டா எனக்கு பயம். But he's no more. நான் சின்ன வயசில் இருக்கும்போது அப்பா வராங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளார வந்தாங்கன்னா நான் வெளியே வந்துடுவேன்.
ஆ
அவர் வெளியே வராங்கன்னா உள்ளார போயிடுவேன், சந்திக்க மாட்டேன்.
ஒரு நேருக்கு நேர் சந்திக்க மாட்டீங்க.
அதுவும் இல்லாமல் அப்புறம் அவர் இறந்த பிற்பாடு கனவுலாம் வரும், அப்பயே நான் பயப்படுவேன். அந்த கனவுல கூட நான் பயந்துருக்கேன், பய பயப்படுறது பயப்பட்டுருக்கேன்.
கனவுல அப்பா வர்றப்பே பயப்படுவீங்க. பா, எவ்வளோ பயமா.
லாஸ்ட் ஒன் இயர் பக்கமாக ஒரு தடவை வந்துச்சு, அப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த பயத்திலேயே எந்திரிச்சிருக்கேன் ஒரு தடவை.
ஆ, ஐயோ, இந்த பயத்தை வெளியில காட்டிக்காம பயந்துக்கிட்டே கடந்து போன சம்பவங்கள் உண்டா?
ஆ அது இருக்கு. ஆனா அது பண விஷயத்துல தான் கொஞ்சம். ஏன்னா தண்டல்காரர்கிட்ட சொல்லியிருப்போம் அடுத்த வாரம் வாங்கன்னு. ஆனா கையில காசு இருக்காது. ஆனாலும் நம்ம தைரியமா பேசுவோம். "வாங்க சார் பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் வந்துருச்சு, செலவாயிடுச்சு. தெரியும் சார் நீங்களும் அவசரத்துல இருக்கீங்க. நான் தான் சொன்னேன் போன வாரம் தரேன்னு.
ஏ
ஆனா முடியல சரி சூழல் இப்ப என்னதான் செய்யணுன்றீங்க சொல்லுங்க" அப்படின்னு. ஆனா உள்ள அப்படியே கொலவெறி பயமா தான் இருக்கும்.
உள்ள உதறல்ல
ஆனாலும் கொஞ்சம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆமா.
மேனேஜ் பண்றது. இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுறேன். ஆண்கள்னா ஆவுன்னா டப்புன்னு அடிச்சிருவானுங்க, சண்டை போட பயப்படவே மாட்டானுங்க. ஒரு முரடான ஒரு திடமான தோட்கள் தோள்கள் கொண்டவர்கள்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு, ரைட்டா? ஆனால் எல்லாம் சூழலுக்கு தான் நிறைய நேரம் சண்டை போடுறோம். உண்மையிலேயே நீங்கள்லாம் சண்டைக்கு எவ்வளோ பயப்படுறீங்க?
இல்ல சார் ரொம்பவே பயப்படுவேன். ஏன்னா சண்டை எந்த எவ் தொண்ணூறு ச தொண்ணூத்தொன்பது சதவீதம் தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் சண்டை வராத அளவு எப்படிலாம் பேசி ட்ராக் மாறிட்டு போயிடலாம், இல்ல எஸ்கேப் ஆயிடலாம். சிச்சுவேஷனே வேணாம். ஏன்னா எனக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, கோஎட் காலேஜா ஸோ வெளியில போனாலும், இல்ல ஆஃபீஸே கூட கேர்ல்ஸ் கொஞ்சம் கூட நாலு, அஞ்சு பேர் அதிகமா இருப்பாங்களா. ஆனா ஊனா தியேட்டர் போயிடலாமா? இல்ல பீச்சுக்கு போயிடலாமான்னு. ஆனா நமக்கு இருக்கும் நம்ம ஒத்த பையன் நாலு பேர கூப்பிட்டுட்டு போணும். நடுவுல எவனாவது வழி மறிச்சா கூட என்ன ஆகுமோன்னு. ஆனாலும் ஆ போலாம்ப்பா எல்லாம் கரெக்ட்டா பார்த்துக்கோ கிளம்பிடுவோம். பயம் இருக்கும். ஆனாலும் வந்து நான் சொன்னேன்ல அதே சதவீத அளவு வந்து சண்டையே வரக்கூடாது. சேஃபானதுல போணும். கம்பார்ட்மென்ட்ல கூட நீ லேடீஸ் கம்பார்ட்மென்ட்ல ஏறிடுங்க. அங்க தான் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குன்னு கூட சொல்லிட்டு, நம்ம ஜெனரல்ல போயிட்டு அப்புறம் போய் கூப்பிட்டுட்டு இந்த அளவு கூட we used two plan. எங்க எங்கெல்லாம் வந்து எந்தெந்த பிரச்சனையெல்லாம் வந்து சமாளிச்சிரலாம்.
சண்டைக்கு எவ்வளோ பயம்?
சண்டை ரெண்டு பேருக்கு நான் வரப்போகுதுன்னா, கூடிய வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி நான் ஓடி போயிருவேன்.
நீங்கள் ஓடி போயிருவீங்க. ஓகே, உங்களுக்கு சண்டை போடவே உங்களுக்கு மனதளவில் எவ்வளோ பயம் இருக்கு?
சண்டையில் நமக்கு பலமாக அடி விழுந்துருமோன்னு பயம் இருக்கும்.
சண்டையில் அடி வெளுத்து வாங்கினானு பின்னால
சண்டை போடுறதுக்கு பயமாக இருக்கும். என்னோட பெரிய பல்காக இருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு போவேன். எனக்கு பயமாக தான் இருக்கும். ஆனால் அவனுக்கும் பயமாக தான் இருக்கும். சரி நான் இருக்கேன்னு தெரியல அவன் வருவான், அவன் இருக்கான்னு தெரியல நான் வருவான். ரெண்டு பேருமே பயமாக தான் இருக்கும்.
ஆனா செம்ம பாயிண்ட் சொன்னீங்க. பல்கா ஒருத்தனை கூட்டியாருவேன், ஆனா அவனுக்கும் பயமா தான் இருக்கும். ஆக சண்டை பயம்தான். சண்டைக்கு எவ்வளவு பயம்? பக்கத்துல கொடுங்க.
சண்டை போட்டால் மூஞ்சில ஏதாவது அடிச்சிருவாங்களான்னு பயம்.
மூஞ்சில அடிச்சிருவானுங்களோன்னு பயம்.
இல்லை சார், இப்போ நம்ம யாரோ ஒருத்தர் அடிக்க போகிறோம்னு வச்சுங்களேன், பார்க்குறதுக்கு வந்துட்டு ஒரு சாதாரணமாக தான் இருப்போம். ஆனால் அவன் கை முறுக்கி அப்படியே தூக்குறப்போ பையெல்லாம் பெருசாகவும் பாருங்க, ஜிம்முக்கு போகிறவன் போல் அப்படியே குண்டாக பார்த்தோன்னே அப்படியே கொஞ்சம் பின்னாடி போகிறது.
ம்
ரைட்டா, ஏய் என்னத்துக்குடா பேசிட்டு இருக்கிற, சரி வாடா சமாதானமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு சமாதானம் பண்ணுறது சார்.
இல்லை என்னெல்லாம் சொல்லுவீங்க சண்டை போடல? ஏய் அந்த மாதிரிலாம் என்ன சொல்லுவீங்க எனக்கு?
முடிஞ்ச அளவுக்கு பேசிகிட்டே இருப்போம் சார். அவனும் பேசிகிட்டே இருப்பான், நானும் பேசிகிட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் வர
செம்ம மாட்டியாது. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் பேசிக்கிட்டே இருப்போம், அவனும் பேசிட்டே இருப்பான். பேசி பேசி டயர்டாகி டீயை குடிச்சிட்டு வந்துட வேண்டியதுதான்.
சில நேரத்தில் சமாதானம் ஆகிடும். சரி அவள் தானடா, சரி கிளம்பு, அவள் தான் போயிட்டு முடிச்சிரு.
செம்ம டீலுங்க அது. சண்டை போட எவ்வளோ எவ்வளோ தூரம் தயாராக போவீங்க போது நீங்கள்?
தயாராலாம் இருக்க மாட்டேன்.
ஆ
சண்டை இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன். ஏ
நம்ம போகிறதெல்லாம் இல்லை, அவங்க அடிச்சுக்கிட்டா நம்ம நிற்கிறது இல்லை. சப்போஸ் நீங்கள் போயிட்டு வழியில் ஒரு சண்டை நடக்குது, எல்லாம் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சண்டை ஓரமாக அப்படியே போயிடுவேன்.
போயிடுவீங்க. இல்லை எவ்வளோ பயமாக இருக்குது சண்டையை பார்த்தா?
நம்ம அவனை அடி ஒரு வேளை அடித்தாலும் அவனுங்க வந்து ஏதாவது ரத்தம் வந்து ஏதாவது ஆச்சுன்னா திருப்பி நம்மள ஏதாவது பண்ணுவாங்களோ, ஆ அவங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயம் அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சண்டை பயமா?
பயம்தான்.
பயம்தான்.
சண்டை போடும்போது ப அவங்க பகீர்னு ஒரு குரல் கேட்கும், அதோட அவ்வளோதான்.
ஆ
சண்டையில அடி வாங்குறது அது பயம் இல்ல சார்.
ஆ
ஆனா அவன் முடிய புடிச்சு இழுத்துருவானோ அப்படின்றது ஒரு பயம் சார் எனக்கு.
தனியாக இருக்கையில் சண்டை போடுறதுக்கு ரொம்ப பயப்படுவேன் சார். எதாக இருந்தாலும் சமாதானமாக போயிடுவேன்.
ஆ ஆ
ஆனால் குரூப்பாக இருக்கையில் சண்டை போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சண்டைக்கு போகையில எப்போ இருந்தாலும் ஒருத்தன் பிடிப்பான், டேய் வேணாண்டா மச்சான் வேணாண்டா மச்சான்னு சொல்லி.
பிடிக்கும்.
இப்போ இருந்தாலும் இவன் விட மாட்டான் அப்படின்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது சார். அதனால பிரச்சனை இல்லை.
ஸோ குரூப்பாக இருக்கையில் எகிறீங்க.
ஆமாம், தனியாக இருக்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது அடிச்சிட்டா யாராவது பார்த்துட்டாங்களே என்னமோ, அதுக்கு கம்முன்னு காம்ப்ரமைஸாக போயிடுவேன். யாரும் பார்க்காத வரைக்கும் காம்ப்ரமைஸ், பார்த்துட்டாங்கன்னா தான் சண்டைக்கு போகிறது.
ஆனால் இந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் அவர் கமெண்ட் தான். நாங்களும் பேசுவோம், அவங்களும் பேசுவாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். அப்புறம் அவர் சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஒருத்தனை பல்காக கூட்டு போவேன், அவனும் பயப்படுவான், நானும் பயப்படுவேன். ஆக ஆண்கள்லாவே டக்குன்னு பொருள் எடுத்து போட்டு ஆட்டோவில் போகிறவனுங்க, கேங் வார், காலேஜஸ். நானும் காலேஜில் படிக்கிறப்பலாம் இருக்கும், இந்த கேபிள் வேறு இடுப்பில் பெல்ட்டுலலாம் அந்த இதுலலாம் சொருகி வச்சுட்டு பயந்துக்கிட்டே படுத்திருப்போம். ஆனால் அவனுங்க வரவே மாட்டானுங்க.